வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பராமரிப்பு வீடியோவும் நம்ம காட்டில் புதுசாக ஒரு செடி பிஞ்சு விட்டுருக்கு, அதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாழை கட்டை தார் போட்டிருக்குங்கள்ல, அதுதான் பராமரிக்க போகிறேன். நிறைய பேர் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நல்ல வீடியோவாக கொடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னென்னா, இந்த செடி மரம் பராமரிக்கிறோம்ல, சரி நீங்கள் இதுவும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்காங்கிறதும் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் கரெக்டாக பண்ணியிருக்கேனாங்கிறதும் கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரம் தார் போட்டிருக்குங்கள்ல, உரம் கரெக்டாக இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் சுற்றி பில்லு வெட்டி விட்டு குப்பை போடலான்னு வந்தேங்க. குப்பை போடலான்னு வந்தால் குப்பை போட்டு தண்ணி விடுவேன். அது பண்ணலான்னு வந்தால் சுற்றி மட்டையெல்லாம் காஞ்சி தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மட்டையெல்லாம் அறுத்து விட்டுட்டு பில்லு வெட்டிக்கலான்ட்டு அந்த மட்டையெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்குங்க. அந்த மட்டை பூரா அறுத்து போட்டால் சருகு மட்டும் அவ்வளோ சருகு வந்துடுச்சு. அதெல்லாம் அறுத்து போட்டு சுற்றி செதுக்கி விட்டு குப்பை போட்டு நான் தண்ணி விடுவேன். இது கரெக்டு தானா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி பண்ணுவேன், கரெக்டாக நல்லா தான் வரும். யாருக்காவது தெரியாமல் இருந்தாலும் தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் இப்படி தாங்க இந்த மட்டை அறுக்குங்காட்டி நிஷமாக குறுக்க குறுக்க இதை எதுக்குமா இருக்கிறீங்க, இதை எதுக்குமா இருக்கிறீங்கன்னே கேட்குறாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறையா விவசாயத்தை பற்றி தெரியவே மாட்டேங்குது. அவங்க படிச்சுட்டு இருந்தாலுமே இந்த விவசாயத்தை பற்றியெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்னேன், இந்த மட்டையை வச்சு உன்னை கட்டி வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு போங்கம்மா எதுக்குன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும்லன்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கங்க. அப்புறமா நானும் அதை பற்றி வீடியோவாக போடுவேன், நீங்களும் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது கரெக்டு தாங்க. பிள்ளைங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், விவசாயம் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். வருங்காலத்தில் விவசாயமெல்லாம் அவங்களும் பண்ணணுங்கள்ல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். இது கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா, எந்த ஒரு வேலையும் செஞ்சோம்னா தாங்க அது சுத்தமாகவும் பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதை அடுத்து இன்னும் பில்லெல்லாம் வெட்டி குப்பை போட்டு தண்ணி விட்டுட்டு பார்த்தோம்னா அப்படியே பார்க்கவே அருமையாக இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக எடுத்து போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வாங்க,
அப்புறம் புதுசாக என்ன செடி பிஞ்சு விட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீர் பூசணி செடி தாங்க. அந்த விதை நான் நடவே இல்லை, தானாகவே முளைச்சிது. தானாக முளைக்கிற செடி தான் காய் அப்படி வைக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க, பொய் இல்லை. ஒரே செடியில் அவ்வளோ பிஞ்சு விட்டுருக்குங்க. பார்க்குறக்கே அழகாகவே இருந்தது. உங்கள்கிட்ட கையில் எடுத்து காமிக்கலான்னு பார்த்தா முள் அப்படியே அவ்வளோ ஷார்ப்பாக குத்துதுங்க. கையிலேயே தொட முடியல, அந்தளவுக்கு குத்துது. ஆனால் பார்க்க அழகாக இருக்குங்க. பாருங்கள், அழகாக இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.
செடி அடம்பாவும் பில்லும் நிறையா இருக்கிறனால அந்த பிஞ்சே தெரிய மாட்டேங்குதுங்க. பில்லும் பசேன்னு இருக்குது, அந்த பிஞ்சும் பசேன்னு இருக்குது. காமிச்சோம்னா தெரியவே மாட்டேங்குது. நான் பெருசாகட்டுன்னு உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.